சித்ரா, சித்ரா, சித்ரா நில்லு, கூப்பிட்றான்ல. சித்ரா எப்படி இருக்க?
உன்னை லைஃப்ல பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன். தயவு செஞ்சு போயிடு.
ஏய், உனக்கு இப்போ என்னடி பிரச்சனை? அன்னைக்கு நான் பண்ணது தப்பு தான், ஆனால் உங்கள் அம்மா பண்ணது மட்டும் சரியா?
நான் எதையும் கேட்க விரும்பல. Just leave me alone.
இப்போ என்ன, உங்கள் அம்மாட்ட மன்னிப்பு கேட்டால் உன் கோவம் போயிருமா? சரி, உங்கள் அம்மா வர சொல்லு, நான் மன்னிப்பு கேட்குறேன். ஐயோ, இருக்கிற பிரச்சனை வேற. ஏய் புரிஞ்சு, ஏய் சாரிடி,
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அதை விட என் அம்மாவை எனக்கு பிடிக்கும். உன்னை அனாதைன்னு சொன்னாங்க, கடைசியில என்ன அனாதை ஆக்கிட்டு போயிட்டாங்க.
நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை கிடையாது, உனக்கு நான் இருக்கேன். உங்கள் அம்மா மாதிரி பார்த்துப்பனா எனக்கு தெரியாது. எனக்கு அம்மா இருந்தால் எப்படி பார்த்துப்பனோ அதை மாதிரி உன்னை பார்த்துப்பேன். மாமி கல்யாணம் பண்ணிக்கலாமா? ம்,
பண்ணிக்கலாம்டா மாமா.
சார் அன்னைக்கு அமைச்சர் மகன்கிட்ட பிரச்சனை பண்ணுது தீனாங்கிற ஒரு லோக்கல் ரவுடி சார்.
சார்
இப்போ எங்கே இருப்பான் அவன்?
எம்ஜிஆர் நகர் மீன் மார்க்கெட்டில் இருப்பான் சார்.
சரி வாங்க போகலாம்.
சார் மோசமான ஏரியா சார், போர்ஸ் எதுனா கூட்டிட்டு போகலாம் சார்.
டேய், இங்கே தீனா வேண்டா.
நான் தினா
ஆ
உன்னை தேடி ஊரில் தடிலாம் வந்துக்குது.
சாரு, எதுனா மீன் கீனு வாங்க வந்துருப்பாப்புல. நல்ல மீனா பார்த்து போட்டு விடு.
நான் மீன் அங்கே வரல, மீனை பிடிக்க வந்திருக்கேன்.
எல்லாம் கத்தி வச்ச மீன் தான். கைய வச்சா கை துண்டாயிடும்.
எனக்கு என்னமோ சாரு கை இல்லாம தான் வீட்டுக்கு போறேன்னு நினைக்கிறேன்.
Ah!
சார் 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 விட்டுருங்க sir. Sir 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 புள்ள அடிக்கிறேன் சார், விட்டுருங்க சார், விட்டு சார். சார் எனக்கே கத்தியா?
தெரியும் சார். சார் வேணாம் சார். சார் வேணாம் சார். சார் வேணாம் சார். சார் வேணாம் சார். எனக்கு தெரியாது சார். சார் வேணாம் சார். அரே சார் வேணாம் சார். சார் சார்
என்ன ஐயப்பன்
சார் வேணாம் சார். வேணாம் சார். வேணாம் சார். வேணாம் சார்.
பார்த்துடிங்க, வலிக்க போகுது. ஏதாவது சொன்னானா?
எதுவும் சொல்ல சார்.
இப்படி அடிச்சா எப்படி சொல்லுவான்?
சார் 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 விட்டுருங்க சார், சொல்லிடுறேன் சார். சார் விட்டுருங்க சார். சார் விட்டுருங்க சார், சொல்லிடுறேன் சார். சார் வேணாம் சார், விட்டுருங்க சார், நான் சொல்லிடுறேன் சார். சார் வேணாம் சார். வேணாம் சார். சார் சொல்லிடுறேன் சார். சொல்லிடுறேன்
அமைச்சர் பையனுக்கும் உனக்கு என்னடா பிரச்சனை?
சார். சார் சார் எனக்கு தெரியாது சார்.
அவனை போட்டது நீ தானே?
எனக்கு தெரியாது சார்.
அது மட்டும் இல்லை, கூட ஒருத்தன் சேர்த்து போட்டிருக்க.
சார் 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 எனக்கு தெரியாது சார்.
ஏன் நீ கொலை பண்ணதை அவன் பார்த்துட்டானா?
எனக்கு தெரியாது சார். சார் நான் அவனை போடல சார். எங்கள் ஏரியா பொண்ணு ஒன்று சார். அவன் எஸ்போர்ட்ல சார் வேலை பார்க்குது. அவன் தப்பா நடக்க பார்த்தான்னு சொல்லிட்டு என்ன வந்து சொல்லி அழுதுச்சு சார். அதை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போனேன் சார். கடைசியில் பார்த்தா போலீஸ் இருந்த ஆளை சிக்கமாச்சு சார். சார் அதோட விட்டேன் சார். இந்த கொலை எனக்கு சம்மந்தமே இல்லை சார்.
அப்புறம் ஏன்டா என்ன தப்பிச்சு ஒன்று?
சார் நீங்கள் என் கவுண்டில் போட்டுற போறீங்க சார், தப்பிச்சு ஒன்று சார்.
பாண்டியன், இவனை ஸ்டேஷன் கூட்டு போங்க.
சார்
சார் என்னை விட்டுருங்க சார்.
ஏய் எந்திரா.
சார் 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 இதோட தொழிலை விட்டுறேன், விட்டுருங்க சார்.
Sir,
Chitra, இவன் சொன்ன பொண்ணு யாருன்னு பார்த்து அவளை விசாரிங்க.
okay sir.
Hello, உடனே வரேன். ம்,
சார், நீங்கள் ஹேண்டில் பண்ணுற கேஸுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன் சார்.
எப்போ நடந்துச்சு?
ரொம்ப நாள் ஆயிருக்கும் போல சார். பாடி டீகம்போஸ் ஆயிருக்கு.
யார் இது?
சார், இறந்தவரோட பையன் தான் சார்.
பாடி எங்கே இருக்கு?
மேலே இருக்கு சார்.
பாடியை டிஸ்போஸ் பண்ணி போஸ்ட் பண்ண அனுப்பிச்சிருங்க.
Okay sir.
Finger prints கிடச்சிதா?
எடுத்துட்டு இருக்கோம் சார்.
ம்.
எத்தனை மணிக்கு பாடியை பார்த்தீங்க?
Eleven sir.
உங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இருக்கா?
No sir.
வீட்டில் சிசிடிவி எதுவும் இல்லையா?
இல்லை சார்.
இதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
Okay sir.
Sir.
உன் பேர் என்ன?
விஜய் சார்.
என்ன பண்ணுறீங்க?
B S C final year.
கடைசியாக உங்கள் அப்பாவை எப்போ பார்த்தீங்க?
Three days back video call பேசினப்போ பார்த்தேன் சார். பட் எப்போ ஃபாரின்லேருந்து வந்தார் தெரியல. வந்து பார்த்தா செத்து.
Okay, relax. வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க?
அப்பாவும் நானும் தான் சார்.
கொலை நடந்தப்போ எங்கே இருந்தீங்க?
ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே போயிருந்தேன் சார்.
உங்களுக்கு யாருமே டவுட் இருக்கா?
ம்.
உங்கள் அப்பாவுக்கு பிஸ்னஸில் யாராவது எதிரி இருக்காங்களா?
No sir, I have no idea about dad's business.
Sorry to say this, உங்கள் அப்பா மாதிரியே இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்டர் சம்மந்தமாக உங்களுக்கு யாருமே டவுட் வந்துன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்கள். Okay, take care.
Okay sir.
Sir.
அவங்க அப்பா பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி கொண்டு வாங்க.
Okay sir.